அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 254 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 866 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 219 964. இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் 964 நோட் பண்ணிக்கிறோம். 964. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 092. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 092 பெருக்கல் 254. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 233 68. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். 368. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 132. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 132 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 132 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 335 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 528 நோட் பண்ணிக்கிறோம். 528. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 299. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 299 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 299 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 759 46. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 946 நோட் பண்ணிக்கிறோம். 946. அடுத்து பார்த்தீங்கன்னா 137 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 137 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 347 98. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 798 நோட் பண்ணிக்கிறோம். 798. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. 484. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 484 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 122 936. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 600. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 600 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 600 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 152 400. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. அடுத்து பார்த்தீங்கன்னா 168 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 426 72. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 612. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 155 448. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 282. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 282 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 716 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 628 நோட் பண்ணிக்கிறோம். 628.
எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 480. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 480 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 121 920. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 920 நோட் பண்ணிக்கிறோம். 920. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 398. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 398 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 101 092. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 092 நோட் பண்ணிக்கிறோம். 092. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 997. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 997 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 253 238. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 238 நோட் பண்ணிக்கிறோம். 238. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 876. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 222 504. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 504 நோட் பண்ணிக்கிறோம். 504. அடுத்து பார்த்தீங்கன்னா 768 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 195 072. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 072 நோட் பண்ணிக்கிறோம். 072. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 890. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 890 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 226 060. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 060 நோட் பண்ணிக்கிறோம். 060. அடுத்து பார்த்தீங்கன்னா 155 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 393 70. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. இதில் மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 237. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 237. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பர் பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 237 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 254 கால்குலேட் பண்ணோம்னா 601 98. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 198 நோட் பண்ணிக்கிறோம். 198. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இதில் பார்த்தீங்கன்னா நாம் ஏகப்பட்ட எண்கள் பார்த்தோம்னா மேட்ச் ஆகி வந்திருக்கு. சிங்கிள் நம்பர் ஆகட்டும், டபுள் 612, ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரும் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. 997 ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 237 மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் மேட்ச், ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆகிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ அதுவும் போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 237 கொடுத்துருக்குறாங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 137 கொடுத்துருக்குறாங்களா? ஏற்கனவே வந்த நம்பரை தான் திரும்ப இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா?
வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அப்படியே ரிப்பீட்டாக மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வராங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 20/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 21ஆம் தேதி நிர்மல் 420வது ட்ரே எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். 1ஆம் நம்பர் ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் சி போர்டு வந்து 46 நாள் ஆச்சு, 1.5 மாதம் தாண்டி போயிருக்குது. பி போர்டில் இன்னும் 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 34 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 39 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா வைங்க, 1.5 மாதமாக ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு, மாதம் 14. 0 பார்த்தோம்னா எவ்வளோ வந்து 16 நாள் ஆச்சு. மாதத்தில் 14 தாண்டி போட்டுருக்குது. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சு, மாதம் 14. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 8 ஏ 8 9 0ன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 2 3 இந்த மாதிரி தொடர்ந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுவும் போக நேற்று பார்த்தோம்னா 185ன்னு கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 237 1 2 அந்த மாதிரி தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 நாளில் மறுபடியும் அடுத்த நம்பரும் கொடுக்கலாம், இல்லைன்னா வேறு மாதிரி ஏற்கனவே வந்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் 0 முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. நன்றி நண்பா.